ஜிஎஸ்டி கூட்டத்தில் அன்னபூர்ணா ஸ்ரீனிவாசனை மன்னிப்பு கேட்க வைப்பது தமிழனின் தன்மானத்திற்கு உடன்படாது என்று முன்னாள் அமைச்சர் மாபா பாண்டியராஜன் கருத்து. திருமாவளவன் முன்னெடுக்கும் மது ஒழிப்பு மாநாடு தமிழகத்தில் பாதுகாக்கக்கூடிய முயற்சி. அதில் அதிமுக பங்கேற்குமா பங்கேற்காதா என்பது தலைமை முடிவு செய்யும். தேனி அருகே வடபுதுப்பட்டியில் உள்ள தனியார் கல்லூரியின் சார்பில் நடைபெற்ற கலை நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர் மாபா பாண்டியராஜன் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பாண்டியராஜன் பேசும்பொழுது கூறியதாவது.
ஸ்ரீனிவாசன் அவர்கள் எடுத்து வைத்த கருத்தில் எனக்கு மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா எல்லா வணிகர்களும் அங்கே இந்த உறவின்கொள்ள இருக்கிறவங்க தொண்ணூறு பர்சன்ட் வந்து வணிகர்கள் தான். அவங்க எல்லாருக்குமே தெரியும் அந்த தேவை. காரத்துக்கு எத்தனை பர்சன்ட், ஸ்வீட்டுக்கு எத்தனை பர்சன்ட்னு வித்தியாசப்படுத்துவது ஏன் என்ற கேள்வி வந்து மிக முக்கியமான கேள்வி. அதுல வந்து எனக்கு உடன்பாடு தான். அதனால அவங்க அமைச்சர் இதை வந்து இன்னும் கொஞ்சம் பொறுமையா எளிமையா அவருக்கு அதே இடத்துல பதில் கொடுத்துருக்கலாம். இல்லை அவரை வந்து தனியா எடுத்துட்டு வந்து கூட்டு வந்து பேசியிருக்கலாம். அவர் கிண்டல் துணியில் பேசினார் என்று சொல்லி ஒரு மிகச்சிறந்த வணிகரை அவர் வந்து அந்த கட்சியுடைய மாநில தலைவரே அதுக்கப்புறம் அவர் மன்னிப்பு கேட்டிருக்காரு. அப்ப அது அந்த மனிதர் வந்து சொந்த கால் ஊனி அந்த துறையில மிகப்பெரிய தாக்கம் உருவாக்கிய ஒரு தொழில் முனைவர். அவர் வந்து மிக மிக சிறப்பாக நடத்திட்டு இருக்கிறவர். அவர் வந்து கிண்டலா சொன்ன மாதிரி எனக்கு தெரியல. நான் பார்த்த வரைக்கும் அவர் வந்து என்னங்க காஃபி சாப்பிட்றாங்க, ஜிலேபி சாப்பிட்றாங்க, அதுக்கப்புறம் சண்டை போடுறாங்க அப்படின்னு ஒரு அந்த கொங்கு வட்டார வழக்கில் அவர் பேசின விஷயத்தை வந்து அவங்க வானதியும் அவ்வளவு சீரியஸா எடுத்துக்க வேண்டியதில்லை. அதுக்காக அவரை கூட்டு வச்சு மன்னிப்பு கேட்க வைக்கிற சூழ்நிலையெல்லாம் ஒரு தமிழனின் தன்மானத்துக்கு அது உடன்படாது, ஒரு தொழில் முனைவோரின் தன்மானத்துக்கு அது சரியா வராது. அதை நான் அரசியல் ரீதியா பார்க்கல. ஆனா வந்து ஒரு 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 தேவையற்ற ஒரு விவாத பொருள். இதனால அந்த ஜிஎஸ்டிக்கு ஒரு கெட்ட பேர் வர்றது தவறுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஜிஎஸ்டி வந்து புரட்சி தலைவி அம்மா அவர்களால் கட்டமைக்கப்பட்ட ஒரு விஷயம். அவங்க வந்து ஜிஎஸ்டி.